ஹாய், நாங்கள் தலைக்கு முன்னாடி செடி முளைச்சிருக்கு, கொடி முளைச்சிருக்குன்னு பார்க்குறீங்க திடீர்னு. ஆமாம், திடீர்னு தான் முளைச்சிது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா சண்டே மார்க்கெட்டில் வாங்கினேன். இது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் பார்த்தீங்கன்னா இருபது ரூபா. இதே வெளிக்கடைங்களெல்லாம் பார்த்து விசாரித்தப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் முப்பது ரூபா கிட்ட சொல்லியிருந்தாங்க. இது ரொம்ப சீப்பு. ஞாயிற்றுக்கிழமை நான் போயிருந்தப்போ பார்த்தீங்கன்னா இது வாங்கிட்டு வந்தேன். வீட்டில் சும்மா ஏதாவது மாட்டி விடலாம் அப்படின்ட்டு. ஒரு பீஸ் பார்த்தீங்கன்னா இருபது ரூபா. நல்லா இருக்குது. ஒரு நாலு பீஸ் வாங்கிட்டு வந்தேன். இது எங்கே மாட்டுறதுன்னு தெரில, இதுக்கப்புறம் பார்த்து தான் மாட்டணும். எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா இருக்கா? நேச்சுரலாகவே இருக்குது பார்க்குறதுக்கு. இது பார்த்திங்கன்னா வீடியோஸ்க்கும் நல்லா இருக்குது. இந்த மாதிரி பேக்ரவுண்டில் வாங்கி மாட்டி வச்சுட்டு நம்ம பேசுகிறதுக்கும் வீடியோ போடுறதுக்குமே நல்லா அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ரொம்ப நல்லா இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்கு. நல்லா இருக்கா? கடைங்களில் வாங்குறத விட நேற்று வாங்கினது ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருந்தது. அதனால் வாங்கிட்டு வந்துட்டேன் போயிட்டு நான். நல்லா இருக்கா மக்களே? பாண்டிச்சேரியில் இருக்கவங்களுக்கு தெரியும் சண்டே மார்க்கெட்னா என்ன, எங்கே இருக்குது அப்படின்றது. அங்கே போனீங்கன்னா எப்பயுமே ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக வாங்கிக்கலாம் நம்ம, சரிங்களா? குறைச்சி கேட்டாலும் ரேட் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். வீட்டுக்கு தேவையான எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு. பிளாஸ்டிக்கோ அது இதோ கண்ணாடி, வீட்டுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே அங்கே கிடைக்கும். சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். அந்த ஒரு நாள் வாரத்தில் ஒரு நாள் மட்டும் சண்டே மட்டும் எது வேணாலும் நீங்கள் அங்கே போனீங்கன்னா வாங்கிக்கலாம். வீட்டுக்கு தேவையான பொருள், இந்த மாதிரி டெக்கரேஷன் ஐட்டம், ஹேண்ட்பேக்கு, செப்பல்ஸு, ஸ்கூலுக்கு பசங்களுக்கு தேவையானது எல்லாமே கிடைக்கும் அங்கே பார்த்தீங்கன்னா. இது நேற்று நான் அங்கே போனேன், வாங்கிட்டு வந்தேன். எப்படி இருக்குது? நல்லா இருக்கா?